மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
அதே நேரத்தில் நிலையான சந்தை வாய்ப்பொன்றும் பிரித்தானியாவில் காணப்பட்டது. இது எப்ப வரை இருந்தது? ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வரை தான் இது காணப்பட்டது. இதே நேரத்தில் தாய்நாட்டிற்கு தாய்நாட்டுடைய உதவியும் பிரித்தானியருக்கு அந்த குடியேற்றவாசிகளுக்கு தேவையாக இருந்தது. சரியா பிள்ளைகள்? அப்ப நாங்கள் பார்க்கிறோம், இந்த பிரித்தானியருடைய பாதுகாப்பு உதவி இந்த குடியேற்றங்களுக்கு தேவைப்பட்டது. ரெண்டு விதமான பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் இந்த குடியேற்றங்களில் இருந்து கொண்டிருந்தன. ஒன்று, வடக்கே அமைத்த பிரான்சியர்கள் குடியேற்றங்களை, இந்த குடியேற்றங்களுக்கு வடக்காக பிரான்சியர்கள் குடியேற்றங்களை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அவர்கள் பிரித்தானியரோட போட்டி, யார் அதிகமான குடியேற்றங்களை நிறுவுவது என்ற போட்டி, யார் வீரர் என்ற போட்டி. எனவே இந்த வடக்கே இருந்த பிரித்தானிய குடியேற்றங்கள் இருந்து பிரித்தானியர்கள் இந்த குடியேற்றங்களை தாக்கி கொண்டிருந்தார்கள். தங்களுடைய கட்டுப்பாட்டுங்கள் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி இந்த பதிமூன்று குடியேற்றங்களோடும் சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். எனவே அவர்களுடைய அச்சுறுத்தல்கள் இருந்து இந்த குடியேற்றங்கள் தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக தாய் நாட்டினுடைய பாதுகாப்பை வேண்டிக் கொண்டிருந்தன. இப்ப தாய்நாடு தனது சட்ட திட்டங்களையும் தனது வர்த்தக கொள்கைகளையும் தாய்நாட்டுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இந்த குடியேற்றங்களை லாப நோக்கோடு வைத்திருந்த போதிலும், அது மக்கள் அதை உணர்ந்த போதிலும், அவர்களுக்கு அது சுமையாக இருக்காவிட்டாலும் பாதுகாப்பு என்பது அவசியமாக தேவைப்பட்டது. ஒன்று வடக்கே இருந்து பிரான்சியருடைய அச்சுறுத்தல்கள், அதே போன்று மேற்கு பக்கத்தால இந்த பக்கத்தால அங்கு வாழ்ந்த இவர்கள் போய் குடியேற முதல் அங்கு வாழ்ந்திருக்க சுதேச மக்கள், அந்த நாடு அந்த அந்த பிரதேசம் அந்த நாட்டுக்கே சொந்தமான மக்களை சுதேச மக்கள் என்போம். எனவே அங்கு செவ்விந்தியர்கள் எனப்படுகின்ற மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். செவ்விந்திய மக்கள் விளங்குதோ? அதுல நாங்கள் பார்த்திருக்க அந்த செவ்விந்திய மக்கள் இந்த குடியேற்றங்களை பிரித்தானியர் அமைத்த பொழுது எதிர்ப்பு தெரிவித்தார்கள். தங்களுடைய நாட்டை இவர்கள் பிடிக்க வந்திருக்கிறார்கள், ஆக்கிரமிக்க வந்திருக்கிறார்கள், தங்களுடைய பிரதேசங்களை எல்லாம் இவர்கள் அநியாயம் செய்கின்றார்கள், தங்களுடைய இயற்கை சூழலை எல்லாம் இவர்கள் அழித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இவர்கள் போராடினார்கள், அவர்களை எதிர்த்து போராடினார்கள். எனவே இந்த செவ்விந்தியர்களாலும் மேற்கே செவ்விந்தியர்கள் அச்சுறுத்தல்கள் இடம்பெற்றது, வடக்கே பிரித்தானியருடைய அச்சுறுத்தல்கள் இடம்பெற்றது. எனவே இந்த குடியேற்றங்கள் தாய்நாட்டினுடைய தாய்நாடான பிரித்தானியாவுடைய உதவியை கோரின, அவசியம் தேவைப்பட்டது. எனவே பிரித்தானிய அரசு என்ன செய்தது? தாய்நாடான பிரித்தானிய அரசு இந்த ரெண்டு விதமான அச்சுறுத்தல்களையும் முறியடிப்பதற்காக முதலாவதாக பிரான்சோடு போரிட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பிரான்சோடு போரிட்டது. சரிதானே? சாரி, ஆயிரத்தி எழுநூற்றி அல்ல, ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த பிரான்சியரோடு ஏழு ஆண்டுகள் போர் புரிந்தது. அது ஏழு ஆண்டு போர் என்போம். சரியா? போர் புரிந்து பிரித்தானியரை தோற்கடித்தது. எனவே பிரித்தானிய வடக்கே பிரித்தானியருடைய அச்சுறுத்தல்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டன. அதே மாதிரி மேற்கேயும் நாங்க பார்க்கலாம், மேற்கே செவ்விந்தியரோடும் அவர்களோடும் போர் புரிந்து அவர்களையும் தோற்கடித்தது. எனவே ரெண்டு பிரச்சனைகளும் தீர்க்கப்பட்டன. பிரான்சியரை தோற்கடித்து அவர்களோடு உடன்படிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதே போன்று செவ்விந்தியரையும் தோற்கடித்து அவர்களை உட்பகுதிகளுக்கு கலைத்தது பிரித்தானிய அரசு. எனவே ரெண்டு விதமான அச்சுறுத்தல்களையும் இந்த குடியேற்றங்கள் தற்காலிகமாக நீங்கி வாழ முடிந்தது. எனவே இந்த குடியேற்றங்கள் எல்லாம் தாய்நாட்டைக்கு விசுவாசமாக நடக்க வேண்டிய தேவையும் இருந்தது. எப்படி இருக்கும்போது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டின் பின்னர் ஏற்பட்ட தாய்நாட்டின் வர்த்தக கொள்கைகளும் அங்கு மேற்கொள்ளப்பட்ட சட்ட திட்டங்களும் இந்த குடியேற்றவாசிகளுக்கு சுதந்திர உணர்வை தோற்றுவித்தது. தாங்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும், தாங்கள் யாருக்கும் அடிமை இல்லாத, அடக்குமுறைகள் இல்லாது சுதந்திர மக்களாக வாழ வேண்டும் என்ற உணர்வை ஆயிரத்தி அறுநூற்றி எழு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டின் பின்னர் இடம்பெற்ற சில நடவடிக்கைகள் சுதந்திர உணர்வை தோற்றுவித்தன. என்னென்று பார்த்தோம் என்றா பிள்ளைகள், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு பிரித்தானிய பிரதம மந்திரி ஜோர்ஜ் என்பவர் என்ன செய்தார்? கிரகம்பெல், ஜோர்ஜ் கிரகம்பெல் என்பவர் சில நடவடிக்கைகளை மேற்கொண்டார். அதாவது இந்த ஏழாண்டு போர்ல ஏற்பட்ட செலவு அதிகமானது. பிரான்சியரோடு பிரித்தானியர் இந்த அமெரிக்க கண்டத்தில் மேற்கொண்ட ஏழாண்டு போர் நிறைந்தளவு செலவை கொடுத்தது. அது பிரித்தானியாவில் பெரும் கடன் சுமையாக இருந்தது. எனவே இந்த கிரகம்பெல் என்ன செய்தார்? பிரித்தானிய பிரதம மந்திரி ஜோர்ஜ் கிரகம்பெல் என்ன செய்தார்? இந்த கடனை தீர்ப்பதற்காக குடியேற்றங்கள் இந்த கடனில் ஒரு பகுதியையும், கடன்ல ஒரு பகுதியையும் அதற்கான வட்டியையும் செலுத்த வேண்டும். இந்த குடியேற்றங்கள் உங்களுக்காகத்தான் நாங்கள் போரிட்டு நாங்கள் உங்களுடைய பாதுகாப்பு பக்கம் போரிட்ட, எனவே அதற்கு ஏற்பட்ட செலவையும் வட்டியின் ஒரு பகுதியையும் செலுத்த வேண்டும் என்று கூறினார். இது ஒன்று. இரண்டாவது, இங்கே இடம்பெற்ற வருமானத்தை இந்த குடியேற்றங்களிலிருந்து ஒழுங்காக பெறுவதற்கும் நடவடிக்கையை மேற்கொண்டார். இந்த குடியேற்றங்களிலிருந்து வருமானத்தை ஒழுங்காக பெற்றுக்கொள்வதற்கு, அதாவது என்ன செய்தார்? சுங்க வரியை ஒழுங்காக பெறுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டார். அதாவது ஏற்றுமதி செய்யும் போது இடம்பெறுகின்ற சுங்க வரிகளை, அதே மாதிரி பிரித்தானியாவிலிருந்து இறக்குமதி செய்கின்ற பொருட்களுக்கு கட்டுகின்ற சுங்க வரியினை ஒழுங்காக அறவிடுவதற்கு நடவடிக்கைகளை மேற்கொண்டார். இதுவரை ஒழுங்காக அறவிடாதபடியினால பிரித்தானியா இந்த அமெரிக்கா குடியேற்றங்களிலிருந்து கிடைக்கின்ற வருமானம் ஒழுங்குமில்லை, போதியதாகவும் இருக்கவில்லை. எனவே இப்ப ஒழுங்காக வரியை அறவிட்டால் மக்கள் எல்லாம் கட்டாயம் இந்த குடியேற்றவாசிகள் வரியை கட்ட வேண்டும். இதற்காக பிரித்தானியாவிலிருந்து படை வீரர்களை அங்கு அனுப்பினார் குடியேற்றங்கள். அப்ப படை வீரர்கள் மூலமாகவும் வரி சேர்க்கப்பட்டது. ஏற்ற இறக்குமதி வரிகள் படை வீரர்கள் மூலம் சேர்க்கப்பட, படை வீரர்களை அனுப்பினா பிள்ளைகள் என்ன நடக்கும்? அவர்கள் முரட்டுத்தனமாக மக்களை பயப்படுத்தி, என்ன வர்த்தக கம்பெனிகளையோ அல்ல வர்த்தக செய்வர்களையோ பயப்படுத்தி வரிகளை அறவிட்டுக் கொள்வார்கள்.
எனவே அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டார். அதன் காரணமாக பிரித்தானிய படைகள் வீரர்கள் இங்கு வந்து வரிகளை மக்களிடமிருந்து அறவிடுவதற்கு வழி செய்தார். இது மக்களுக்கு பிடிக்கவில்லை. இந்த குடியேற்ற வாழ்ந்த மக்களுக்கும் படைவீரருக்கும் மோதல்களை ஏற்படுத்த தொடங்கின. சுங்க நடவடிக்கைகள் விட்ட அதிகாரிகளும் குடியேற்றவாசிகளை நசுக்கி வரிகளை வேண்டுவதில் முக்கிய கவனம் செலுத்தினார்கள். இது மக்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை உருவாக்க தொடங்கின. இவை மட்டுமின்றி மூன்று விதமான புதிய வரிகளையும் இந்த கிரகங்கள் அறிமுகம் செய்தார். ஆயிரத்தி அறுநூற்றி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்றின் பின்னர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்றின் பின்னர் மூன்று விதமான முக்கியமான வரிகளை அறவிட்டார். அதில் சீனி வரி அல்லது கரும்பு வரி, நாணய சட்டம், முத்திரை வரி என்ற மூன்று வரிகளை அறிமுகம் செய்தார். விளங்குதா பிள்ளைகள்? இதில் பார்க்கலாம். மூன்று விதமான வரிகள் அறிமுகம் செய்யப்பட்டன. சரி, நாங்கள் பார்ப்போம். சரியா? மூன்று விதமான வரிகள் அறவிடப்பட்டன. என்னென்ன வரிகள்? ஒன்று கரும்பு வரி அல்ல சீனி வரி, நாணய வரி, நாணய சட்டம், முத்திரை சட்டம். கரும்பு வரி அல்ல சீனி வரி என்றா என்னண்டா பிள்ளைகள்? இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட, எங்க பிரித்தானிய அரசுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட இந்த சீனிகள் ஒரு சீனியாக ஏற்றுமதி செய்யப்படும் அல்லது கரும்புகளாக ஏற்றுமதி செய்யப்படும். இதற்கு மக்கள் வரி கட்ட வேண்டும். வர்த்தகத்தில் ஈடுபடுவோர், அது நிறுவனங்களாக இருந்தாலும் சரி அல்லது தனிப்பட்ட நபர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஏற்றுமதி வரியை கட்ட வேண்டியிருந்தது. எனவே அதை பலோற்காரமாக பெறுவதற்கு இந்த பிரித்தானிய படைகள் அதிக அளவில் இறக்குமதி செய்யப்படுங்க இந்த குடியேற்றங்களில் கொண்டு இறக்குமதி செய்யப்பட்டனர். அவர்கள் பயமுறுத்தி வரிகளை மக்களிடமிருந்து வாங்கினர். எனவே மக்களுக்கும் இந்த படை குடியேற்றவாசிகளுக்கும் படைவீரருக்கும் இடையே அடிக்கடி மோதல்கள் உருவான. ஆகவே அங்க பிரச்சனைகள் உருவாக தொடங்கியது. எங்களுக்கு படைவீரர் வேண்டாம், அவருடைய அடக்குமுறைகள் வேண்டாம், அவர்கள் அநியாயமாக இங்கு நடந்து கொள்கின்றார்கள், முறையற்ற ரீதியில வரியை அறவிடுகின்றார்கள், பயப்படுத்துகின்றார்கள், அடி போடுகின்றார்கள். எனவே மக்களுக்கும் படைவீரருக்கும் இடையே பிரச்சனைகள் உருவாகின. ஏன் இந்த கரும்பு வரியை அறவிடுகின்ற செயற்பாடுகள்.
இரண்டாவது பிள்ளைகள், நாணய சட்டம் என்ற ஒரு சட்டம் இருந்தது. ஏ மக்கள் வர்த்தகம் மட்டுமின்றி ஏனைய வரிகளையும் பிரித்தானியாவுக்கு கட்ட வேண்டியிருந்தது. இதுவரை அவ்வாறு கட்டப்பட்டது. அங்கு புழங்கிய நாணயங்கள் மூலம் அந்த வரிகள் செலுத்தப்பட்டன. ஆனால் இப்பொழுது புதிய சட்டம் போடப்பட்டது. நாணயங்களுக்கு பதிலாக தங்கம், வெள்ளி ஆகியவற்றில்தான் இந்த வரிகள் செலுத்தப்பட வேண்டும். இனி நாணயங்கள் வரியில செலுத்துகின்ற பழக்கத்தை கைவிட்டு வரியை தங்கம் அல்லது வெள்ளியை செலுத்தி வரியை கட்ட வேண்ட முறை ஏற்படுத்தப்பட்டது. இதுவும் மக்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்தது. இதுவரை நிம்மதியாக எந்தவித பிரச்சனையுமின்றி வாழ்ந்த மக்கள் இப்பொழுது அடக்குமுறைகளுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். அதாவது கட்டாயம் வரி கட்ட வேண்டும், வரி கட்டாதவர்களுக்கு தண்டனைகள் வழங்கப்பட்டன. அதே நேரத்தில் இந்த வரிகளும் நாணயங்கள் மூலம் கட்டப்படக்கூடாது, தங்கம் வெள்ளி என்பவற்றின் மூலம்தான் கட்டப்பட வேண்டும். எனவே மக்களுக்கு அங்கு வாழ்ந்த குடியேற்றவாசிகளுக்கும் வர்த்தகத்தில் ஈடுபட்டோருக்கும் நிறைந்த அளவு பிரச்சனைகள் உருவாக தொடங்கின. மூன்றாவது பிள்ளைகள், முத்திரை வரி சட்டம் ஒன்றும் அறிமுகமானது. ஆயிரத்தி அறுநூற்றி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தைந்தாம் ஆண்டளவில் முத்திரை வரி சட்டமும் இங்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. விளங்குதா பிள்ளைகள்? அந்த முத்திரை வரி என்ன என்றால், வருமானத்தை பெறுவதற்காக தாய்நாடான பிரித்தானியா என்ன செய்தது? எல்லா ஆவணங்களிலும் முத்திரை ஒட்டப்பட வேண்டும், அப்பத்தான் அது செல்லுபடியாகும் என்ற நிபந்தனையும் விதித்தது. இப்ப நாங்கள் காணி முக்கியமானதலுக்கு முத்திரையொட்டி சைன் பண்றோம். எல்லா பிள்ளைகள் முத்திரையொட்டி சைன் பண்ணா தானே அது செல்லுபடியாகும். அதுவும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெறுமதியான முத்திரைகள். நீங்கள் காணி கட்டாயம் காணியை உறுதி எழுதுவதாக இருந்தால் அது எத்தனையோ பெறுமதியான முத்திரைகள் ஒட்டப்பட வேண்டும். அப்படி எல்லாவற்றிற்கும் முத்திரை ஒட்டுகின்ற வழமை இங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டது. பெறுமதியான ஆவணங்கள், வர்த்தக நடவடிக்கைகள், அதே நேரத்தில் சட்டத்தரணிகள், நீதிமன்ற செயற்பாடுகள் எல்லாவற்றிற்கும் முத்திரையொட்ட வேண்டிய சட்டம் வந்தது. எனவே முத்திரையை பணம் கொடுத்து வாங்கி அதை ஒட்ட வேண்டும், ஒட்டினால்தான் அது செல்லுபடியாகும். இதுதான் அந்த முத்திரை வரி சட்டம். எனவே இது பொதுமக்களை மட்டுமின்றி வர்த்தகர்களை, அச்சிடுவோரை, சட்டத்தரணிகளை பாதித்தது. அப்ப எல்லோருமே இதற்கு எதிராக கொதித்தெழுந்தனர், கிளர்ச்சிகளை மேற்கொள்ள தொடங்கினர். எங்களுக்கு இது வேண்டாம், இப்படியான சட்டங்கள் எங்களுக்கு வேண்டாம், அடக்குமுறைகள் எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் இதுவரை காலமும் நிம்மதியாக வாழ்ந்த நாங்கள், எந்த ஒரு அடக்குமுறையுமின்றி வாழ்ந்த நாங்கள், நாங்கள் சுதந்திரமாக வாழ்ந்த நாங்கள், தாய்நாட்டிலிருந்து என்ன விதமான வர்த்தக கொள்கைகள் இடம்பெற்ற போதிலும் நாங்கள் அடக்குமுறையின்றி நாங்கள் நிம்மதியாக வாழ்ந்த நாங்கள். ஆனால் தாய்நாடு இப்பொழுது தன்னுடைய வர்த்தக கொள்கைகளை தன்னுடைய தாய்நாட்டின் நலனுக்காக செயற்படுத்த தொடங்குகின்றது. அது குடியேற்றவாசிகளாகிய எங்களை பல்வேறு வகையிலும் பாதிக்கின்றது. இதனை இந்த வரிகளை வசூலிப்பதற்கு பிரித்தானிய நாட்டிலிருந்து படைவீரர்கள் அதிகமாக வரவழைக்கப்பட்டு அவர்களுடைய அடக்குமுறைகள் மூலம் இந்த வரிகள் அறவிடப்படுகின்றன. எனவே பிரித்தானிய அரசுக்கு எங்களுக்கு வேண்டாம் என்கின்ற நிலையும், நாங்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும், நாங்கள் யாருக்கும் அடிமைகள் அல்ல, அடக்குமுறைக்கு எங்கள் நாங்கள் உட்பட மாட்டோம் என்ற ஒரு சுதந்திர உணர்வு ஒன்று உருவாக தொடங்கியது பிள்ளை. சரியா? தொடர்ச்சியாக அடுத்த வகுப்புல நான் இந்த பாடத்தை முடித்து விடுகின்றேன், அதாவது அமெரிக்க சுதந்திர போராட்டத்தை. இன்றைக்கு நேரம் போதாமையினால் இத்தோடு நிறுத்தி கொண்டு அடுத்த வகுப்புல உங்களை இந்த அமெரிக்க சுதந்திர போரை சொல்லி முடித்து விடுகிறேன். சரியா? உங்களிடமிருந்து விடைபெறுகின்ற ஆசிரியர் நான் எம் இக்னேசியஸ். வணக்கம் பிள்ளைகள், நன்றி.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.